வீட்டில் எந்த பொருள், நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அதில் எந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சோம்னா ஹால்லையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அறையிலையோ நம்ம பெட்ரூம்லேயோ எந்த பொருளை நம்ம வச்சோம்னாக்கா பண அதிகரிப்பு இருக்கும். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணம் வரவு வந்து போகிறதெல்லாம் நார்மல், வந்தால் தங்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்காமல் நம்மக்கிட்ட சேமிப்புன்னு ஒன்று இருக்கணும். காற்றலையோடு சேரும் பொழுது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு சக்தி கிடைக்கும். ஸோ அப்போ எத்தனை இலை பண்ணால் ஒரு ரெண்டு மூணு வெத்தலையில் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். வெத்தலையை மிக்சியில் தண்ணி போட்டு மிக்சியில் அடித்து ஊற்றிடுங்க. நீங்கள் இந்த பவுலில் போட்டு கொஞ்சோண்டு ரெண்டு மங்களகரமாக இருக்கிறதுக்கு மஞ்சளை தூவி வச்சுருங்க. ஸோ பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடிச்சு போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். The best energy for money, அந்த அட்ராக்ஷன் சொல்லலாம். இன்னொன்று கேட்டிங்கன்னா கூழாங்கல், இந்த சாம்பிராணி மட்டும் போடுங்களேன், வேறு எதுவுமே தேவையில்லை. அதோடு நீங்கள் வே வேணும்னாக்கா நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலம்புரி காய் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த வலம்புரி காய் என்ன பண்ணுறீங்கன்னா பவுடர் பண்ணி டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பால் சாம்பிராணி வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா புகை போடும் பொழுது அதில் ரெண்டு செட்டிக்கு இல்லைன்னா ஒரு கை இப்படி போட்டிங்கன்னா அந்த புகை அந்த புகை நம்ம வந்து வீட்டில் இருந்துச்சுனாக்கா பண வரவு அதிகரிக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாஸ்து கோலத்தோடு நம்மளுடைய முக்கியமானது வீடு, வாழக்கூடிய வீடு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர கடாட்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குபேர கடாட்சம், வாஸ்து கடாட்சம், வந்து லட்சுமி கடாட்சம், இது எல்லாமே பொருளாதார உயர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு விஷயந்தான். சரி, வீட்டில் எந்த பொருள், நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அதில் எந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சோம்னா ஹால்லையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அறையிலையோ நம்ம பெட்ரூம்லேயோ எந்த பொருளை நம்ம வச்சோம்னாக்கா பண அதிகரிப்பு இருக்கும். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணம் வரவு வந்து போகிறதெல்லாம் நார்மல், வந்தால் தங்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்காமல் நம்மக்கிட்ட சேமிப்புன்னு ஒன்று இருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த வீண் விரைய செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக ஏதோ ஒரு மன உளைச்சல் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் வர்றதும் தெரில, போகிறதும் தெரியல. இந்த மாதிரியான சில நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா விரைய செலவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸு பார்த்திங்கன்னா நீங்கள் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருப்பீங்க, அது நல்லாவும் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா பணம் செலவாகிட்டே இருக்கும், பார்த்திங்கன்னா வந்து சேர்றதே தெரியாது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிளாக் மார்க் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதுமாரி நமக்கு வந்து நில ஓட்டம்ங்கிறது வந்து செதுக்கு நிழல் மாதிரி போயிட்டே இருக்கும். நிழலாய் நம்மக்கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த கரும்பகுதியை நம்ம வெட்டி எறியணும். அப்படி எரிஞ்சிட்டோம்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு வீட்டில் அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, முக்கியமான ரெண்டே ரெண்டு சொல்கிறேன், நிறையா இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா வெற்றியை தரும் வெற்றிலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல், அது கண்ணாடி பவுலாக இருக்கலாம், இல்லைன்னா பீங்கானாக இருக்கலாம், வேறு எந்த மெட்டல் தேவையில்லை. ஸோ மீன்ஸ் காப்பராக இருந்தால் ஓகே, காப்பர் பவுல் சில பேருக்கு இருந்துச்சுன்னா ஓகே தான். வெத்தலையை அரைச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படியே ஃபில்டர் பண்ணணும் தேவைக்கூட அப்படியே கூட போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா திட்டு திட்டாக தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபில்டர் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போடலாம். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம ஆராத்தி எடுக்கிறோமோ அதேமாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டு ஒரு பவுலில் நம்ம என்ன பண்ணுறோம், வெத்தலையை நல்லா க ஸ்னீஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா துண்டு பண்ணுங்க, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி கூட ஊற்றி வச்சுக்கலாம். மஞ்சள் ரெண்டு மூணு செட்டிகை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இந்த சிம்பிள் இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை கற்பூரம் உள்ள போட்டுடலாம். இது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டீப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு பாருங்களேன், வீடே ஒரு மாதிரியான ஒரு எனர்ஜி நீங்கள் ஃபீலாக உடனே இமீடியட்டாக பார்க்கலாம். இந்த வெற்றிலைக்கு அவ்வளோ பெரிய ஒரு சத்து உண்டு. நம்ம வெத்தலை சாறு மோந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகையான ஈர்ப்பு இருக்கும்.
அந்த ஈர்ப்பு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காற்றலையோடு சேரும் பொழுது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு சக்தி கிடைக்கும். ஸோ அப்போ எத்தனை இலை பண்ணால் ஒரு ரெண்டு மூணு வெத்தலையில் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். வெத்தலையை மிக்சியில் தண்ணி போட்டு மிக்சியில் அடித்து ஊற்றிடுங்க. நீங்கள் இந்த பவுலில் போட்டு கொஞ்சோண்டு ரெண்டு மங்களகரமாக இருக்கிறதுக்கு மஞ்சளை தூவி வச்சுருங்க. ஸோ பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடிச்சு போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். The best energy for money, அந்த அட்ராக்ஷன் சொல்லலாம். இன்னொன்று கேட்டிங்கன்னா கூழாங்கல். இந்த கூழாங்கல் அதேமாரி பவுலில் கூழாங்கல் வெறும் தண்ணி கூழாங்கல் மட்டும் உள்ளே போடுங்க. இந்த கூழாங்கலுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நீங்கள் கூழாங்கல் நல்ல ஒரு அழுக்கான தண்ணியில் இந்த கூழாங்கல் போடுங்க, அந்த தண்ணி அவ்வளோவா தெளிவாகிரும். அப்படிப்பட்டு தான் வீட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலை, வீடோட இதுன்னு பார்த்தீங்கன்னாக்க பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம் இருக்கும். அந்த காற்றில் இருக்கக்கூடியது தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. அதுதான் பார்த்திங்கன்னா மேக்னெட்டாக மாற்றணும். ஸோ அந்த சக்தி எது கொடுக்கும் பார்த்தீங்கன்னா கூழாங்கல். ஸோ அப்போ அந்த கூழாங்கல் எங்கே கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலாம். இல்லைன்னா ஹார்ட்வேர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த போர்வெல் போடுறாங்களா அவங்கள்ட்டலாம் கிடைக்கும். ஏன்னா அந்த போர்க்குள்ளே போடுறதுக்காக வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த கூழாங்கல்லை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தண்ணியில் போட்டு எப்படி நம்ம ஆறு ஆறு நிலைகளில் குளங்கள்லாம் அப்படி கிடக்கும், அந்த மாதிரி நம்ம வீட்டில் போட்டு வச்சாலே போதும். நல்லா ஒரு நல்ல பெரிய பவுலில் போட்டு வச்சுட்டு அதேமாதிரி ஹாலில் வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து தூங்குற ரூமில், அதாவது பெட்ரூமில் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், பெட்டுக்கு அடியில் அவ்வளோ சூப்பராக தூக்கம் வரும். அந்த இடத்துல உள்ள நெகட்டிவிட்டியை போயிடும். ஸோ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சாந்தப்படுத்தும். நம்ம அதிகமான டென்சிட்டி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எனர்ஜி பார்த்திங்கன்னா நம்ம அப்படி பார்த்திங்கன்னா வீட்டில் காற்றலையோடு இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் துஷ்பம் பண்ணிவிடும். அதேமாரி எவ்ரி வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து சாம்பிராணி போடுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. பால் சாம்பிராணி இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பணப்பீடையை வந்து உடைக்கிறதே சாம்பிராணி தான். நல்லா க க கறி முட்டிக்கோங்க, சாம்பிராணி மட்டும் போடுங்களேன், வேறு எதுவுமே தேவையில்லை. அதோடு நீங்கள் வே வேணும்னாக்கா நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கனாக்கா வலம்புரி காய் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த வலம்புரி காய் என்ன பண்ணுறீங்கன்னா பவுடர் பண்ணி டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பால் சாம்பிராணி வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா புகை போடும் பொழுது அதில் ரெண்டு செட்டிக்கு இல்லைன்னா ஒரு கை இப்படி போட்டிங்கன்னா அந்த புகை அந்த புகை நம்ம வந்து வீட்டில் இருந்துச்சுனாக்கா பண வரவு அதிகரிக்கும். அதனால தான் வளமை தருமை பொறி காய் சொல்லுவாங்க. அப்போ வளத்தை தரக்கூடிய அந்த காய் வலம்புரி காய், வளத்தை புரியும், அவ்வளோதான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், வெத்தலையை ரெண்டு மூணு வெத்தலையை என்ன பண்ணுறோம், மிக்சியில் அடித்து தண்ணியோடு சேர்த்து மஞ்சள் ப்ளஸ் பச்சை கற்பூரம் போட்டு பவுலில் வைக்கலாம். இதை படிக்கிற ரூமாக இருக்கட்டும், படுக்கிற ரூமாக இருக்கட்டும், பூஜை ரூமாக இருக்கட்டும், இப்படி வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஹால் நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். அடுத்தது என்ன கேட்டிங்கன்னா வெறும் பவுலில் கண்ணாடி பவுலாக இருக்கட்டும், இல்லைன்னா பீங்கான் பவுலாக இருக்கட்டும், தண்ணியை நிரப்பி நம்ம போட வேண்டியது கூழாங்கல் போட்டு தண்ணி வைங்க. அதில் நீங்கள் சும்மா இல்லாமல் ரெண்டு மூணு மணி பிளான்ட்டு கூட சொல்லி வச்சிங்கன்னா அது பாட்டு அழகாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா வீட்டில் எப்பொழுதுமே எனர்ஜி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா, அது நல்ல எனர்ஜி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அங்கே சர்வ கடாட்சமும் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.